நான் நிறைய இடங்கள்ல சொல்றது இல்ல. நான் அவன் கோச்சிக்கிறான், ஏமா உனக்கு என்ன பத்தி பேசுறதுக்கு என்னமா இருக்குதுங்கிறான். சரியா, சாரி. அவன் ஒரு நாள் அழுதுட்டு இருந்தாங்க. என் பிள்ளை அழாது, என் பிள்ளைக்கு நான் அழ சொல்லி தரல, ஊசி போட்டாலும் இவ்வளவுதான் மேக்சிமம். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்மா ஓட்ட முடியல, மழை, நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா, சேரு சகதி டிராபிக், ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு. நானா டேய் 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 அழாதடா அழாதடா, நீ ஒண்ணு செய், நாளையில இருந்து கார் எடுத்துட்டு போனேன். வந்துச்சுங்க கோவம் அவனுக்கு. ஏமா இப்படி இருக்கிற, இவ்வளோ பேசுற, இவ்வளோ பெரிய ஆளுன்ற, அறிவு இல்லையம்மா உனக்கு? ஏண்டா தம்பி அப்படி சொல்ற? உங்ககிட்ட நான் கார் கேட்டனா? அஞ்சு நிமிஷம் உட்காந்து என் கஷ்டத்தை சொல்ல கேளுமா, உடனே ஒரு தீர்வு கொடுத்துருவியா? நீ பணம் கொடுத்துருவியா? வாய்ப்புகளை கொடுத்துருவியா? விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவியா? அது எனக்கு வேணாமா, என் கஷ்டத்தை சொன்னா கேளுமா, எனக்கு அது போதுமா, நானே கண்டுபிடிச்சுப்பேமா என் பிரச்சனைக்கான தீர்வைங்கிறான்.